Hello guys, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முறுக்கு பொடி எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நான் ஆல்ரெடி ஒரு ஹேண்டில் போட்டுட்டேன். நீங்கள் வந்து இன்னொரு ஹேண்டில் நான் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்மக்கிட்ட wirebasket அவைலபிளாக இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். கஸ்டமைசிங் ஸ்கூல்ஸ்க்கு ஆர்டர் இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க எப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் வந்து 3.5 அடிக்கு, அதாவது 3 ஸ்கேலு அரை ஸ்கேலு க்கு ஒயரை ஒரு எடுத்துக்கிறேன். இந்த எல்லோ கலர் ஒயரை வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து உள்ளே கொடுக்குற ஒயரு. ஸோ இது என்ன கலரில் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். பேஸ்கெட்டில் போடுற கலர் தான் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பேஸ்கெட்டில் போடுற கலர் வந்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ரன்னிங் ரோல் ஒயராக வச்சுருப்போம். அதை வந்து நீங்கள் என்ன கலரில் பொடி போடணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த 3.5 அடி எடுக்கலை அப்படின்னாலும் உங்களுக்கு பேஸ்கெட்லேயே நீங்கள் வச்சுட்டு எவ்வளோ உயரத்துக்கு உங்களுக்கு ஹேண்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் மடக்கிக்கலாம் ஒயரை, உங்களுக்கு அளவு தெரில அப்படின்னா. நான் இப்போ இந்த 3.5 அடிக்கு வந்துட்டு 2 ஒயர் கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் கட்டு ஒயரு 2 கட் பண்ணிக்கிறேன். எனக்கு எவ்வளோ ஒயரை வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். 3.5 அடின்னு கணக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒயரை கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது நீங்கள் கூடையிலேயே வச்சு பார்த்துட்டு கூட மடக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் 2 பீஸ் கட் பண்ணிட்டேன். இதை வந்துட்டு இந்த நம்ம நேராக போட்டிருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு ஸ்டார் பேட்டர்ன் அருங்கோணம் ஹெக்ஸாகன் கூட. இதில் சென்டரை மார்க் பண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டு பூ போட்டிருக்கோம் இல்லையா, இந்த 2 பூக்கு வந்துட்டு இடையில இது வர மாதிரி நம்ம வந்துட்டு இந்த ஒயரை உள்ளே சொருகிப்போம். இப்போ நான் பச்சை கலர் பொடி போடுறதுனால பச்சை கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளே விட்டுக்கிறேன். இந்த சைடு விட்டுட்டு ரன்னிங் ஒயர் இப்போ நான் அந்த சைடு ரைட் சைடு வச்சுருக்கேன். ஓகேவா? இதை இந்த மாதிரி கிராஸாக கொண்டு வந்து மீதி ஒயரை கையில் பிடிச்சிக்கிட்டு இப்படி மடக்கி ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு நமக்கு இருக்கிறத உள்ளே விடணும். ஓகேவா? விட்டு இந்த மாதிரி நல்லா இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இந்த சைடு இப்போ இதே மாதிரி மடக்கி இந்த சைடு திருப்பி ரைட் சைடு உள்ளதை வந்துட்டு உள்ளது பண்ணிக்க இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி சேம் ப்ராசஸ் இந்த சைடு லெஃப்ட் சைடுக்கு. ஓகேவா? நான் எப்படி மடக்கிறேன்னு பாருங்கள். இப்போது இதை அப்படியே ஒரு முக்கோணம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் எடுக்கிறேன். எடுத்து இப்போ இதே மாதிரி மடக்கி இந்த சைடு உள்ளதை வந்துட்டு நான் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு பிடிச்சி இழுத்துக்கிறேன் இந்த மாதிரி. ஸோ இதை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெருக்க நெருக்க போட்டிங்கன்னா கொஞ்சம் அழகாக வரும். இந்த பச்சை கலர் வந்துட்டு ரன்னிங் ஒயர். ஓகே, மஞ்சள் கலர் உள்ளே போயிடுது. ஸோ அது வந்து கலர் வெளில தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ இதே மாதிரி இந்த சைடு நான் பண்ணுறேன், ரைட் சைடு. ஓகே, இது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். நீங்கள் லெஃப்ட் ரைட் அப்படி மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் அந்த மாதிரி போட்டு வரணும். இந்த கூடைங்க வந்துட்டு ரிட்டன் கிஃப்டாக நீங்கள் சின்ன சின்னதாக பின்னி ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கலாம். பர்த்டே பார்ட்டிஸ்க்கு, பேபி ஷவருக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி பூஜை ஹாலிடேஸ் வருது, நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் கூப்பிட்றவங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாம். வரலட்சுமி பூஜை, நவராத்திரி பூஜை, கொலு வைக்கிறதுப்ப இந்த மாதிரி வந்துட்டு கிஃப்ட் பண்ணலாம். பேபி ஷவருக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். நீங்கள் போய் பாத்திரம்லாம் வாங்கி அது கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரியும் யோசித்து நீங்கள் கிஃப்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹேண்ட்மேடு நீங்கள் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஹேண்டில் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி நீங்கள் போட்டு வரணும். கடைசி வரைக்கும் போட்டு வரணும். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த ஹைட் அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு வரணும். இப்போ நான் போட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி போட்டு வாங்க. சேம் ப்ராசஸ் இதே மாதிரி நீங்கள் போட்டு வாங்க. நான் இப்படியே போட்டு வந்துட்டுருக்கேன். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுவேன். நம்ம வந்துட்டு ப்ளவுசஸ் ரெடிமேடாக சேல் பண்ணிகிட்ருக்கோம், அதை கற்றுக் கொடுத்துக்கிட்ருக்கோம் யூடியூப்பில். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இதே மாதிரி போட்டு வரேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் லெஃப்ட்டு ரைட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுவாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை நான் கொஞ்சம் ஃபுல் ஸ்பீடில் காமிக்கிறேன். ஏன்னா இப்போ இதே மாதிரி நான் பின்னிட்டு வந்துட்டுருக்கேன். சேம் ப்ராசஸ்ங்கிறதுனால நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸில் போயிட்டுருக்கும். ஸோ இதே மாதிரி தான் பின்னணும். ஸோ அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் நான் போகிற வீடியோவை ரன் பண்ணுறேன். இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதா? இதே ப்ராசஸ் தான் எண்டு வரைக்குமே நீங்கள் பண்ணணும். ஓகே, நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை அப்படியே கண்டினியூ பண்ணும்.
ஓகே, நான் மெஷர்மெண்ட் வந்துட்டு அந்த ஹேண்டில் எந்த சைஸுக்கு போட்டிருக்கனோ அதே சைஸுக்கு நான் அது வரைக்கும் வந்துட்டு இந்த ஹேண்டிலை பின்னிட்டு நான் வந்து இப்போ கட் பண்ணி இந்த ரன்னிங் ஒயர் வச்சுருக்கோம் இல்லையா, இதை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் அந்த சைடு இந்த ஹேண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கும் இப்போ நம்ம சொருக போகிற இடத்துக்கும் ஒரு 8லேருந்து 10 பூ டிஃப்ரெண்ட்டு கேப் இருக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் அகலமாக நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி சொருவிக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி சொருவிக்கிறேன். இது நான் வந்து உள்ளே அதே மாதிரி 2 பூ இடையில வந்து சொருவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இந்த நாட்டை போட்டுட்டு இதை வந்துட்டு கிராஸாக ஒவ்வொரு பூலையும் வந்துட்டு சொருகி விடணும், இன்சர்ட் பண்ணி விடணும். ஆக்சுவலாக இந்த மாதிரி நல்லா வந்துட்டு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் சொருகிறேன் பாருங்கள். இதே மாதிரி சொருகி விடணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் நம்ம வந்துட்டு சொருகி விடணும். நான் ஒரு இதுலையாக ஒவ்வொன்றா எடுத்து ஃபஸ்ட்டு விட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி சொருகணும். இப்போது இந்த ரெண்டையும் நான் வந்துட்டு இந்த மாதிரி சொருகிக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு ஒயரில் உள்ள வரைக்கும் சொருகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா சொருகி விடுங்க, அப்போ தான் லாங் லைஃப் வரும். ரொம்ப நல்லா சொருகி முடிங்க.
அப்படி இந்த மாதிரி டைட்டாக சொருகிக்கோங்க. ஒவ்வொரு பூளையாக சொருகிக்கிட்டே வரணும். சொருகிக்கிட்டே வந்துட்டு மீதியை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிக்கிறேன். இது ஏன் அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் டாப்பில் வந்துட்டு ஹேண்டில் வந்து எடுத்துகிட்ருக்கு இல்லையா, அது எடுக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு கிளிப்பு போடணும். இந்த ஹேண்டில் வந்துட்டு கிளிப்பு நமக்கு போட முடியாது. கிளிப்பு போட முடியாது அப்படின்னா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒயர் சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை உள்ளே இன்சர்ட் பண்ணி நாட் போட்டுக்கணும். இந்த மாதிரி நான் விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு நாட் போடுறேன். நாட் போட்டு இதையுமே சொருகி விடணும். இந்த கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ஃபினிஷிங் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் wirebasket வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இதை வந்துட்டு நான் நாட் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நாட் போட்டுக்கணும். நாட் போட்டு இந்த சைடு இந்த சைடு வந்துட்டு சொருகி விட்டுறணும். ஓகே, அதோட இது கம்ப்ளீட் ஆகிடும் இந்த கூடை. இப்போ இதை வந்து நான் இது ஃபுல்லாக சொருகி விட்டுருப்பேன். சொருகி விடுறேன் பாருங்கள். Okay, thank you.